Welcome viewers, இது திருச்சியில நடந்த ஒரு உண்மை சம்பவம். திருச்சியில ஒரு கணவன் மனைவிக்கு இடையே ஒரு பிரச்சனை நடக்குது. மனைவியோட அம்மா தலையீட்டால அந்த சின்ன பிரச்சனை பெருசாகுது. சினிமாவை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அது பெரிய பிளானா மாறுது. அந்த பிளான் கடைசியில கணவனை கொல்ற அளவுக்கு போய் முடியுது. இந்த பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் உங்க ஜெயரஸ். எப்பயும் போல அன்னைக்கும் கணவன் குணசேகரன் குடிச்சிட்டு மது போதையில வீட்டுக்கு வர்றாரு. மனைவி சுலோச்சனா இதை பார்த்துட்டு கண்டும் காணாம வீட்டு அறை கதவை திறந்து விட்டுட்டு உள்ள போறாங்க. குணசேகரன் சுலோச்சனாவை ரெகுலரா பண்ற மாதிரி வம்பு பண்றாரு, பிரச்சனை பண்றாரு, தகராறு பண்றாரு, கெட்ட வார்த்தையில பேசுறாரு. மனைவியோட அம்மா, அதாவது சுலோச்சனாவோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறத மாப்பிள்ளை குணசேகரன் அறியல. மனைவியை ஏன், அதாவது மகளை ஏன் நீங்க திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்ட சுலோச்சனாவோட அம்மாவையும் குணசேகரன் தரக்குறைவா பேசுறாரு. இதை கேட்ட மனைவி மேற்கொண்டு சண்டை போடுறாங்க. இப்படி தாயும் மகளுமா சேர்ந்து கணவன் கிட்ட போராடுறாங்க. கடைசியில குணசேகரன் அவங்க ரெண்டு பேரையும் தரக்குறைவா கெட்ட வார்த்தையில பேசிட்டு அவரோட அறைக்குள்ள தூங்க போறாரு. அடுத்த நாள் காலை குணசேகரனோட வீட்டை சுத்தி போலீஸ் நிக்கிறாங்க. குணசேகரன் தூக்கு மாட்டின நிலையில இறந்து இருக்காரு. சுலோச்சனாவை விசாரிக்கிற போலீஸ்க்கு சுலோச்சனா என்ன சொல்றாங்கன்னா, அவரு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இதையே தான் சுலோச்சனாவோட அம்மாவும் சொல்றாங்க. போலீஸ் தற்கொலைன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. பிரேத பரிசோதனைக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த திடுக்கிடும் விஷயமே தெரிய வந்தது. குணவோட கழுத்துல ஒரு நகைக்கீறல் இருந்ததை டாக்டர் பாக்குறாங்க. இதை அறிஞ்ச போலீஸ் சந்தேகத்துக்கு உட்படுறாங்க. இதை விசாரிக்க போன போலீஸ்க்கு பல திடுக்கிடும் தகவல் வருது. குணசேகரன் மது போதையில தகராறு பண்ணிட்டு போய் அமைதியா படுத்துட்டாரு. ஆனா சுலோச்சனாவும் அவங்களோட அம்மாவும் அன்னைக்கு செஞ்ச விஷயம் நம்மளுக்கு இப்பதான் தெரிய வருது. அன்னைக்கு ராத்திரி சுலோச்சனாவோட உறவினர்கிட்ட சுலோச்சனாவும் அவங்க அம்மாவும் கூப்பிட்டு பேசுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்க பேசின உறவினர் திருநங்கைன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய பெயர் நித்யா, அது போக விக்கின்னு சொல்லப்படுது. இந்த இருவரும் சேர்ந்து கொடுத்த பிளான் தான் போலீஸை திடுக்கிட வைக்குது. அவங்கள மட்டும் இல்லை, கேட்குற நம்மளுக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. இந்த திருநங்கைகளோட பெண்கள் சேர்ந்து போட்ட பிளானை நம்ம பார்ப்போம். குணசேகரன் தூங்கிக்கிட்டு இருந்தது நமக்கு தெரியும். குணசேகரனோட கழுத்தை துப்பட்டாவால இறுக்கியிருக்காங்க. துப்பட்டாவால இறுக்கப்பட்ட குணசேகரன் ரொம்பவே மூச்சு திணறி மயக்க நிலைக்கு போறாரு.
மயக்கம் தானே அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரனோட கையில வெற்று ஊசி, மருந்து இல்லாத வெற்று ஊசியை போட்டு அவரை கொன்றிருக்காங்க. கடைசி கொன்னுட்டு அவரு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ண மாதிரி இவங்களே செட்டப் பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல சரக்கு அடிச்சுட்டு வீட்டுல போய் பிரச்சனை பண்ற ஆண்களை கொலை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பெண்கள் நம்ம தமிழ்நாட்டு ஆண்கள் பாதி பேரை கொலை செஞ்சிருக்கணும். ஆனா இந்த சம்பவம் சற்று மாறா நடந்திருக்கு. இந்த குற்றம் நடந்ததுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.